காணாங்கத்தை மீன் பஜ்ஜியாக போட்டு கொடுத்தானுங்க. ஒன்று கூட சாப்பிட்டு பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்ஷாகவே கடையிலேயே ட்ரை பண்ணலாம், அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சு.
உங்களுக்கோசம் தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கோசம் தான் நீங்களும் இருக்கீங்க. நாங்கள் பண்ணுறத பார்த்து நீங்களும் பண்ணுங்கள்.
புது விதமான முறையில் மீன் பஜ்ஜி
மாசா சமைக்கிறோம், மனமா ருசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரசிக்க நீங்க
மீன் பக்கோடா செய்யறதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு மிளகாத்தூளை மீன் மேலே சாரல் போல் தூவிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான டிஷ்ஷு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் பஜ்ஜி தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு மிளகாத்தூள் போட்டு இந்த மீனை நல்லா பெசிறி தோசைக்கல்லில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் மாவெல்லாம் திரும்பணும் பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணி அதில் துவைச்சி வறுக்கிறது தான் இன்றைக்கி பெரிய வீடியோ பாருங்கள். இப்போ லைட்டாக உப்பு இப்போ வந்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெண்டிங்கான வீடியோ, மறக்காத பாருங்கள்.
மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா மீனை வரக்க வந்து செட்டி வச்சுக்கலாம். கேட்டா
அடுப்பில் தான் இது வேலையே, இன்னும் பாதி மீன் இருக்குது.
கையிலே குரூப் வச்சுருக்கீங்க, உடைக்கிற போகிறோம்.
ஒரு பால்
கொஞ்ச நேரம் விட்றாது.
3 ஏக்கராவது நன்னும். ஒரு நாளைக்கு அப்போ தான் 1000 ரூபாய்.
மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காணாங்கத்தை மீன் வாங்கி ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதை இப்போது பஜ்ஜி ஆட்டம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு மாவு கான் மாவு கொட்டி இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவுக்கு வாங்க பார்க்கலாம். சால்ட் உப்பு, வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மிளகா தூள்,
இது இறக்கிட்டு வேணாம்.
இப்போ வந்து நம்ம வந்து மீன் கொஞ்சம் கலராக காமிக்கிறதுக்கு வந்து கலர் பவுடர் போட்டுக்கலாம். வாங்க, சோடா மாவு போட்டுக்கலாம். பச்சை தண்ணி
அது கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணலாம்.
போட்டுடா.
வேறு பிரியாணி
இப்போ மறந்துட்டு இருந்தானே. டேய்,
இப்போ பார்த்தீங்கன்னா மீன்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக வறுத்து எடுத்துட்டோம். இப்போ பகோடா போகிறதுக்கு மசாலாவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்னடா தண்ணி ஊற்றிட்டு இருக்கணும் மாவு சரியா தானே? மாவு ஏற்ற நம்ம மாவு இல்லை.
மாவு லைட்டாக எடு, நல்லா பொரிச்சு வரும்.
தண்ணி போட்டான்
டே டே தேசிட்டு கொண்டாடுங்களா?
போட்டடா லைட்டா.
வேணாம் விடு.
ஆனால் மனுஷாலுமே இருக்குது.
போடுற ஒன்றுண்ணே.
ஓகே
சின்னதாக போடுவேண்ணே. ஏய் சவுண்ட் கம் பண்ணுறது.
வேண்டியதுதான். ரெக்கார்டு கேட்கல, நீ கேட்டு அப்படி பேசுற.
ரெக்கார்டா?
வாங்க டேஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காணாங்கத்தா மீன் வேறு லெவலில் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா சதையோட அருமையாக இருக்குதுங்க. அருமையாக இதை பாருங்க, வேறு லெவலில் இருந்துருக்குது பாருங்க, வஞ்சி போல். அடடா, ஐயோ ஐயோ.
சிறப்பு.
மகளே, நீங்கள் பார்த்தீங்கன்னா காணாங்கத்தா மீன் வாங்கி வறுத்து அப்புறம் பஜ்ஜி போட்டு வேறு லெவல் டேஸ்ட்டு,
அப்புறம் கீயை போட்டு.
நல்லா தரமாக செஞ்சோம். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பார்த்து மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கோசம் தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கோசம் தான் நீங்களும் இருக்கீங்க. நாங்கள் பண்ணுறதை பார்த்து நீங்களும் பண்ணுங்கள். மேலும் மேலும் வளரணுன்னா எங்கள் வீடியோ பாருங்கள். நாங்கள் கொஞ்சம் வளர்ந்தால் தான் உங்களை நாங்கள் நல்லா கவனிக்க முடியும். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நன்றி மகளே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா காணாங்கத்தா மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி அதை வறுத்து தனியாக பஜ்ஜி மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு வறுத்தங்க. வேறு லெவலில் டேஸ்ட் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்ஷாகவே கடையிலேயே ட்ரை பண்ணலாம், அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. நம்மளாம் மீன் பக்கோடான்னு சொல்லிட்டு விற்போம். இது பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, இப்போ வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி எல்லாத்தையும் போடுறோம். அதுக்காக பதில் இதையும் போட்டு விதனா இன்னும் ட்ரெண்டிங்காக செம காஸ்ட் அதிகமாக இருக்கலாம். அந்தளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டு. இதை வந்து எல்லோரும் மறக்காத ட்ரை பண்ணி ஆகணும். அது எந்த மீனில் ஒன்றாலும் ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ண சொல்லு.
அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. இது எல்லாருமே ட்ரை பண்ணி ஆகணும்.
முதல்ல எனக்கு மீனே பிடிக்காது. பசங்க ஏதோ குக்கிங் செய்கிறானுன்னு வந்தேன். காணாங்கத்தை மீன் பஜ்ஜியாக போட்டு கொடுத்தானுங்க. ஒன்று விட சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நீங்கள் நிறைய செய்யலாம். இதெல்லாம் சாப்பிட்டு பேசுகிறேன் அப்புறம்.
ஸ்டார்டிங் வாடானா.
தப்பு இல்லை.